ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். யமுனா வந்து ரிசல்ட்டுக்காக வெளியில் ஃபோனில் செக் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே சிக்னல் இல்லை அப்படின்னு சொல்லவும் காவேரி இங்கே வா, இங்கே வந்து பாரு அப்படின்னு சொல்லி வைஃபை கனெக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. யமுனா வந்து நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்காங்க. உடனே காவேரி வந்து யமுனாவை தூக்கிட்டு சுற்றுறாங்க, ரொம்ப ஹாப்பியாகிடுறாங்க. அப்புறம் போய் யமுனா அவங்க அம்மா பாட்டி அக்கா கிட்ட எல்லாம் சொல்கிறாங்க. அவங்களும் ஹாப்பி ஆகிடுறாங்க. நீயும் காவேரி அக்காவும் எனக்கு என்ன வேணால் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கீங்க, நான் எது கேட்டாலும் வாங்கி தரணும்னு கங்கா கிட்ட சொல்லிட்டு நான் காலேஜ் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. யமுனா போனோடனே பாட்டி வந்து காவேரியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. இதையெல்லாம் உங்கள் அப்பா இருந்து பார்த்துருக்கணும், அவன் இல்லாமல் போயிட்டான். அன்றைக்கி தாலி பிரித்து கொத்த ஃபங்க்ஷனில் என்ன நினச்ச உனக்கு தெரியுமா? தெரியல தெரில. இந்த பசுபதி வந்து எங்களை கூப்பிட்டு மிரட்டிகிட்டு இருந்தான், காவேரி எப்படி இந்த வீட்டில் நல்லா வாழ்ந்துடுவான்னு நான் பார்க்குறேன், அதனால தான் என் பொண்ணையை நாங்கள் கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான் சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இவ்வளோலாம் பேசினானா நான் எங்கே போயிருந்தேன், என்கிட்ட சொல்ல வேண்டியதானு காவேரி சொல்கிறாங்க. இல்லை விஜய் தம்பி நல்லாவே கேட்டு விட்டாரு, நீங்கள் அஜய்க்கு பொண்ணு கொடுக்குற மாதிரி இருந்தால் அவங்களோட உங்கள் பேச்சை நிறுத்திக்கோங்க, என் பொண்டாட்டியை பற்றியும் அவங்க வீட்டாளுங்க கிட்டேயும் எதுவும் பேசுகிற ஆளை வச்சுக்கூடாது, வச்சுக்கிட்டா தொலைச்சிடுவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தம்பி சொல்லிட்டாரு. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரு தெம்பு தைரியம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அடுத்த சில கங்கா வந்து கட்டில் வாங்குறதுக்காக கடைக்கு போகிறாங்க. அங்கே கொஞ்சம் விலை அதிகமாக சொல்கிறாங்க. குமரன் வந்து நம்மக்கிட்ட அவ்வளோ காசு தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம் விடுங்க, நான் இப்போ தான் மொத மொதல் எங்கள் வீட்டுக்குன்னு ஒரு பொருள் வாங்க போகிறேன், அட்வான்ஸ் கொடுத்துருங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அஞ்சாயிரம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. எப்படியும் காவேரி தான் இதுலேயும் முந்திக்க போகிறாங்க. யமுனா வந்து காலேஜுக்கு வரேன்னு சொல்லிட்டு நிவினை பார்க்க வந்திருக்காங்க. பாருங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி நான் நிறைய மார்க் எடுத்து பாஸ் பண்ணிட்டேன், எங்கள் காலேஜ்லேயே நான் தான் டாப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. நிவின் ரொம்ப ஹாப்பியாகிறாரு. உண்மையிலேயே யமுனா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உனக்கு எதாவது வாங்கி கொடுக்கணும், என்ன சொல்லிட்டு வந்த வீட்டில் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை காலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படின்ட்டு யமுனா சொல்கிறாங்க. இனிமேல் இந்த மாதிரி போய் சொல்லிட்டு வராத அப்படின்னு சொல்லிட்டு யமுனா நிவின் வண்டியில் கூட்டிகிட்டு போகிறாரு. அடுத்த சில கங்கா வந்து காவேரியோட ஃபங்க்ஷனுக்கு பசுபதி என்ன பண்ணிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தோம். ஒரு வழியாக நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. யமுனாவும் நல்லபடியாக மார்க் எடுத்துட்டா. இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. பாட்டிக்கு மூட்டு வர வலிக்குது சொல்கிறாங்க. அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும் குமரன் கன்ஃபியூஸ் ஆகி பார்க்குறாரு. என்னங்க இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. இவ்வளோ விஷயத்தையும் போட்டு யோசிக்காத கங்கா, நம்ம மூளையை குழம்பி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. உங்களை மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. குமரன் அதுக்கு நம்ம கையில் இல்லாத விஷயத்த நம்ம அப்படியே விட்டுடணும், இல்லைன்னா எல்லாத்தையும் யோசிச்சு நமக்கு பைத்தியம் முடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. ஒரு வகையில் உண்மைதாங்க, நமக்கு மேலே போகிற விஷயத்த வந்து நம்ம அப்படியே விட்டுடுறது தான் நல்லது. இப்போ காவேரி வந்து வீட்டுக்கு கட்டில் வாங்கிட்டு வராங்க. வண்டியில் கொண்டாந்து இறக்குறாங்க. நர்மதா என்னன்னு கேட்குறாங்க. புது கட்டில் வாங்கியிருக்க, பாட்டி தான் உடஞ்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லவும் நர்மதா வந்து ரொம்ப ஹாப்பியாக வராங்க. குமரன் வந்து கங்கா பார்க்குறாரு. கங்கா வந்து ரொம்ப சேடாக இருக்காங்க. இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.